சமைச்சு வச்சுக்கிறோம்னு பார்ப்போம். இது கோழி இறைச்சி கறி, இங்கால சொதி வச்சிருக்கிறோம். அதோட பருப்பு கறி. நீங்களும் இப்படியான பாரம்பரிய பழக்க வழக்கங்களை உங்களுக்கு உங்களோட தலைமுறையில கொண்டு செல்லுங்க.
ம்
புறாவே மறந்துடுவினா.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு மட்டும் அருமையான ஒரு காணொலி ஒன்று தானே.
ம்
இன்றைக்கு வந்து இங்கிலீஷுக்கு பதினேழாம் தேதி, தமிழுக்கு வந்து முதலாம் நாள். அதுவும் வந்து ஆடிப்பிறப்பு. நீங்கள் கட்டாயம் வீட்டில் ஆடிக்கூழ் காய்ச்சி குடிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நாங்களும் காய்ச்சி வச்சிருக்கிறோம், எனக்கு தான் குடிக்கணும் என்ன.
ம்
அதை விட முக்கியமானது ஒன்று வந்து இறந்த உறவினர்களுக்கு வந்து சமைச்சு படைக்கிறது என்ன. அதுவும் வந்து அம்மம்மா தாத்தா எங்களோட உறவினர்களுக்கு வந்து மச்சம் மரக்கறியெல்லாம் சமைச்சு படைக்கிறாங்களே. அதுவும் வந்து பாரம்பரிய முறைப்படியே அப்படியே நாங்கள் செய்து கொண்டு வரோம் என்ன இறந்தாக்களுக்கு.
செய்து கொண்டு வரோம். ம்
அதுதான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க இந்த காணொலிக்குள்ளே போகலாம். அம்மா வந்து நேரத்துக்கே ஆடிக்கூழ் காய்ச்சிட்டா.
ம்
ஏற்கனவே நாங்கள் ஆடிக்கூழ் காய்ச்சி காட்டினாங்க.
அதை பார்த்து நிறைய பேர் காய்ச்சி இருக்கிறோம். இன்றைக்கு
ம் குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
நல்ல வாசம் மணக்குது.
ம் நாங்கள் ஆடிக்குள்ளே குடிப்போம். ஆ அந்த மாதிரி தான் இருக்கு ஆடிக்கூழ். ஆடிக்குள்ளே குடிச்சிட்டு தான் சமைக்க வலிக்கணும்.
ம்
எல்லாரும் வீட்டில் ஆடிக்கூழ் காய்ச்சி குடிக்கணும். பாரம்பரியத்தை மறக்கக்கூடாது. அப்போ அடுத்த வட்டம் நாங்கள் என்னென்ன சமைக்க போகிறோம்னு சமைக்க பார்ப்போம்.
ம் நாங்கள் கோழி இறைச்சி தான் காய்ச்ச போகிறோம். நாங்கள் வெங்காயம் மிளகாய் எல்லாம் வதங்குறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விடுவோம்.
மரக்கறி எல்லாம் வந்து அம்மா கிச்சன் அடுப்பில் சமைக்கிறா.
ம்
தனியாக ஒரு அடுப்பில் சமைச்சு காணாதான நேரம் போயிடும்.
நேரம் போயிடும். அதான்.
அப்போ நாங்கள் இந்த மச்சத்தை மட்டும் சமைக்கிறத காட்டுவோம், மிச்சத்தை சமைச்சு எடுத்த அப்புறம் காட்டுவோம் மரக்கறி எல்லாம் என்னென்ன மரக்கறி என்று.
ஓ இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டு நாங்கள் வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தை போடுவோம். அதோட வெட்டி வச்சுக்கிற மிளகாயையும் போடுவோம். அதோட நாங்கள் பெருஞ்சீரகத்தையும் சேர்த்து கொள்ளுவோம். இதோட நாங்கள் வெந்தயத்தையும் சேர்த்து கொள்ளுவோம். வெந்தயம் நல்லா குளிர்மை தானே, நல்லா இருக்கு. நல்ல வடிவா அப்படியே வதங்கட்டும்.
இந்தியாவில் வந்து இப்போ கத்தரிக்காய் கறி அவிஞ்சு கொண்டு இருக்கு. கிச்சனுக்கு கண்டபடியாக கொஞ்சம் இருட்டாக இருக்குது, அதால தான் காட்டையில். மரக்கறி எல்லாம் சமைச்சு எடுத்த பிறகு காட்டுவோம்.
இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம்.
எங்களுக்கு இறைச்சியெல்லாம் அவிஞ்சிடுச்சு. அந்த தண்ணியிலேயே இறைச்சி தண்ணியிலேயே நல்லபடியாக அவிஞ்சிடுச்சு.
ம்
இனி நாங்கள் பால் விடுவோம். இதை நாங்கள் மூடி விடுவோம், நல்ல வடிவாக அவியட்டும். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். நல்ல வாசம் வருதானே. காய்ச்சி படைக்கிறதால உப்பு புளியெல்லாம் பார்க்க இயலாது, படைச்ச அப்புறம் தான் பார்க்கலாம்.
ம்
இப்போ நாங்கள் உராக்குவோம்.
இந்தியாவில் வந்து அம்மா மஞ்சள் கண்டெல்லாம் பைக் பண்ணி வச்சிருக்கிறா. பேக்கில் போட்டு தூக்கி கொண்டு போகிறது சுகமண்டபடியாக எல்லாம் பேக்கில் போட்டு வச்சிருக்கிறா.
இறைச்சி கறி இறக்கிட்டு நாங்கள் இனி மீன் கறி தான் வைக்க போகிறோம். எல்லாம் கூட்டி வச்சிருக்கிறோம். எப்பம் இந்த மீன் கறி நாங்கள் கூட்டி தான் வைக்க போகிறோம்.
ம் பாறை மீன்
பேர மீன்.
மூடி விடுவோம், கொதிக்கட்டும்.
ம் மீன் கறியை திறந்து பார்ப்போம். இப்போ எங்களை கறி நல்லா வத்திட்டு இனி இறக்கலாம்.
அதை விட படைக்கிற நேரம் வந்துட்டு பொழுது போட்டு கொண்டானே.
ம் ஓ
அங்கார அம்மா மரக்கறியெல்லாம் காய்ச்சி எடுத்துட்டா போலோடாக்கு.
காய்ச்சி ரெடியோ. இது இறக்கினா சரி.
ம் இறக்குவோம் அப்போ மீனங்கறி என்ன
ம் நாங்கள் கறியெல்லாம் காய்ச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் அப்பளம் மிளகாய் தான் பொரிக்க போகிறோம். அப்பளத்தை பொரிப்போம்.
அப்படம்டா பொறிச்சிட்டு பார்ப்போம் என்னென்ன கறி காய்ச்சி இருக்கிறோம்ண்டு.
ம்
ஒவ்வொன்றா ஒன்றா தான் பறிக்கிறோம்.
குட்டி சட்டி தானே.
ம்
ஆ அடுப்பு கூட வச்சோட கை போடும்.
ம்
மண்ணுக்கு
எப்படியே அப்பளம் எல்லாம் பொறிச்சு எடுப்போம்.
ஓ
அப்புறம் அடுப்பு கூட எங்கோ.
இப்போ நாங்கள் மோர் மிளகாய் தான் பொரிக்கிறோம். எண்ணெய் நல்லா கொதிச்சுக்கிறபடியாக டப்புன்னு பொரிஞ்சிடும். அடுத்ததாக நாங்கள் முட்டை தான் பொரிக்க போகிறோம். நாலு பேருக்கு படைக்கிறபடியாக நாலு முட்டை பொரியல் பொரிக்கணும். முட்டையை நாங்கள் மற்ற பக்கம் அப்படியே பிரட்டி விடுவோம். மற்ற அகப்பை கொண்டு வழியாக தம்பி கஷ்டமாகுது இதால் விரட்ட.
ம்
முட்டை நல்லா பொரிஞ்சிட்டு இறக்குவோம்.
இப்படியே மிச்ச முட்டைகளையும் பொரிச்சு எடுப்போம்.
ஓ, நாங்கள் இப்போ எல்லாம் சமைச்சு எடுத்துட்டோம். என்னென்ன சமைச்சு வச்சுக்கிறோம்னு பார்ப்போம். இது கோழி இறைச்சி கறி, இஞ்சால சொதி வச்சிருக்கிறோம். அதோட பருப்பு கறி, இஞ்சால பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வெள்ளைக்கறி, மீன் குழம்பு, நல்ல பச்சை அரிசி சோறு, அதோட முட்டை அவிச்சு வச்சிருக்கிறோம், முட்டை பொரிச்சு வச்சிருக்கிறோம். இஞ்சால அப்பளம் மிளகாய் பொரிச்சு வச்சிருக்கிறோம். இவ்வளோ தான் நாங்கள் இன்றைக்கு படைக்கிறதுக்காக சமைச்சு வச்சிருக்கிறோம். இன்றைக்கு ஆடிப்பிறப்புக்கு எங்களோட அம்மம்மா தாத்தா அப்பம்மாக்களுக்கு படைக்கிறதுக்காக நாங்கள் இவ்வளவும் சமைச்சு எடுத்து வச்சுக்கிறோம். இனி நாங்கள் அம்மா அப்பா தான் படைக்க போயினோம்.
ம் ம்
அப்போ நாங்கள் படைப்போம் என்ன. இப்போ நாங்கள் எல்லாம் படைச்சிட்டோம். அம்மம்மா தாத்தா அப்பம்மா அப்பப்பாவுக்கு படைச்சிருக்கிறோம் நாலு படையல்.
ம்
நாங்கள் இப்போ சாப்பிடுவோம் என்ன.
படைக்கிறதா காட்டையில்.
ஓ, அது காட்டக்கூடாது, அதை நான் காட்டிட்டு படைச்சு முடிச்ச அப்புறம் காட்டியிருக்கிறோம்.
ம்
நீங்களும் இப்படியான பாரம்பரிய பழக்க வழக்கங்களை உங்களுக்கு உங்களோட தலைமுறையில கொண்டு செல்லுங்க.
ம்
புறாவே மறந்துடுவினோம். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய் பாய்.
பாய் பாய்.